நபி அவர்கள் நேரடியாக கற்பித்த எழுபதுக்கும் மேற்பட்ட பாக்கியசாலிகள் இருந்தார்கள் என்பதை தெரியுமா? அவர்கள் அஹ்லுல் சுஃபா, இஸ்லாமின் முதல் தாருல் உலூம் மாணவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சியில் நாம் பார்க்கப் போவது அஹ்லுல் சுஃபா திண்ணை தோழர்கள் பற்றிய அற்புதமான வரலாறு. மதீனாவில் நபி அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு சிறிய திண்ணையை அமைத்தார்கள். அங்கு தங்கி குரான், ஹதீஸ், தாவா முழுமையாக இஸ்லாமிய கல்விக்கும் அழைப்புக்கும் தங்களை அர்ப்பணித்த சிறந்த குழுவே அஹ்லுல் சுஃபா. ஸஹீஹ் புகாரி, ஸஹீஹ் முஸ்லிம், திர்மிதி ஆகிய ஹதீஸ் நூல்களில் இவர்களின் பல ஃபதாயில் மகத்துவங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவர்கள் எழுபது முதல் நூறு வரையிலானோர். வறுமையும் பட்டினியும் இருந்தாலும் அவர்கள் இதயத்தில் இருந்தது அறிவு, தக்வா மற்றும் நபிகளாரின் தோழமை. நபி அவர்களுக்கு உணவு இல்லாத நாளில் தம் வீட்டிலிருந்து உணவு அனுப்புவார்கள் தோழர்கள். தங்கள் வீட்டில் அழைத்துச் செல்வார்கள். சில நாட்களில் பசியால் வயிறு வலித்தாலும் அவர்கள் குரான் மனனம், தாவா பயிற்சி, ஜிக்ர் இவை அனைத்திலும் முன்னிலையில் இருந்தார்கள். இவர்களில் பலர் பின்னர் உலகின் பல பகுதிகளுக்கும் இஸ்லாம் கொண்டு சென்ற முதல் தாவா தூதர்கள் ஆனார்கள். அவர்களில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத் செய்தவர் கூட இருக்கிறார். அஹ்லுல் சுஃபா கல்விக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்த இஸ்லாமின் முதல் ரெசிடென்ஷியல் மாணவர் குழு. நான் இக்குழுவை மிக நேசிக்கிறேன். அல்லாஹ் இவர்களுக்கு அளித்த அந்த ஈமான் உறுதியை நமக்கும் அளிப்பானாக. Ameen. இந்த மாதிரி சுருக்கமான இஸ்லாமிய வரலாறுகள் உங்கள் மனசுக்கு நன்றாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சிக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.